அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களை, சகோதர சகோதரிகளை, எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதனின் வயது 60 ஆண்டுகளை எட்டு வரை வாழ்நாளை தள்ளி போட்ட பிறகு அவன் ஆயுள் விஷயத்தில் கூறும் சாக்கு போக்குகளை அல்லாஹு ஏற்றுக்கொள்வதில்லை என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். இந்த நெகிழ்வூட்டும் அறிவுரைகளை நாம் குர்ஆனில் என்ன காணவிருக்கிறோம் என்றால், ஒரு மனிதன் அவன் இறந்த பிறகு அவன் அல்லாஹ்விடத்தில் கதறக்கூடியவனாக இருக்கின்றான். எங்கள் இறைவா, எங்களை வெளியே அனுப்பு, நாங்கள் செய்து வந்தது போலன்றி இனிமேல் நல்லறங்களை செய்கின்றோம் என்று அங்கே அவன் கதறுவார்கள். படிப்பினை பெறும் அளவு உங்களுக்கு நாம் வாழ்நாளை அளித்திருக்கவில்லையா என்று அல்லாஹு கேட்கின்றார். உங்களுக்கு படிப்பினை பெரும் அளவு உங்களுக்கு வாழ்நாளை அளித்தேனே, அந்த வாழ்நாளில் நீ எந்த ஒரு நன்மைகளும் எந்த ஒரு இதுகளும் செய்யவில்லையே. மரணத்துக்கு பிறகு மறுமையில் வந்து கதறும் பொழுது உனக்கு எப்படி என்று அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். எச்சரிக்கை செய்பவர் உங்களிடம் வரவில்லையா என்று கேட்கின்றான். அதாவது பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சொல்லையும் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். இப்படிதான் வாழணும், இப்படிதான் வாழக்கூடாது, இதை தான் செய்யணும், இதை தான் செய்யக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல இதுகளை நாம் கேட்காமல் நாம் இஷ்டத்துக்கு வாழ்ந்து நஷ்டத்துக்குள்ளானவர்களாக நாம் ஆகிவிட்டோம். எனவே அனுபவியுங்கள் என்று அல்லாஹு கூறுகின்றான். அந்நீதி இழத்தோருக்கு எந்த உதவியாளரும் அங்கு வரப்போவதில்லை என்றும் அவன் கூறுகின்றான், கூறப்படுகின்றது. அல் குர்ஆன் 35வது அத்தியாயம் 37வது வசனத்தில் காணலாம். இன்ஷா அல்லாஹ் நாம் ஆயுள்கள் முடிவதற்கு முன்னாடி நாம் நல்லறங்கம் செய்யும் நல்மக்களாக தொழுகையிலும் சக்காத்துகளிலும் நாம் தந்த செல்வங்களையும் நல்ல முறையில் செலவழிக்க நன்மக்களாக உங்களை எங்களை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.